தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். கோவிலை பற்றி சிலர் பேசிக்கொண்டிருந்தனர். கவின்மிகு கற்களாலும் நேர்ச்சை பொருட்களாலும் கோவில் அழகுபடுத்தப்பட்டிருக்கின்றது என்று சிலர் பேசிக்கொண்டிருந்தனர். இயேசு இவற்றையெல்லாம் பார்க்கிறீர்கள் அல்லவா? ஒரு காலம் வரும், அப்பொழுது கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும் என்றார். அவர்கள் இயேசுவிடம், போதகரே, நீர் கூறியவை எப்போது நிகழும்? இவை நிகழப்போகும் காலத்திற்கான அறிகுறி என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் பலர் என் பெயரை வைத்து கொண்டு வந்து நானே அவர் என்றும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என்றும் கூறுவார்கள். அவர்கள் பின்னே போகாதீர்கள். ஆனால் போர் முழக்கங்களையும் குழப்பங்களையும் பற்றி கேள்விப்படும்போது திகிலுறாதீர்கள். ஏனெனில் இவை முதலில் நிகழத்தான் வேண்டும், ஆனால் உடனே முடிவு வராது என்றார். மேலும் அவர்களிடம் தொடர்ந்து கூறியது, நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும். பெரும் நிலநடுக்கங்களும் பல இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும். அச்சுறுத்தக்கூடிய பெரிய அடையாளங்களும் வானில் தோன்றும். இவை அனைத்தும் நடந்தேறும் முன் அவர்கள் உங்களை சிறையில் அடைப்பார்கள், தொழுகை கூடங்களுக்கு கொண்டு செல்வார்கள். என் பேரின் பொருட்டு அரசரிடமும் ஆளுநரிடமும் இழுத்துச் செல்வார்கள். எனக்கு சான்று பகர இவை உங்களுக்கு வாய்ப்பளி வாய்ப்பாய் இருக்கும். அப்போது என்ன பதிலளிப்பது என முன்னதாகவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதை உங்கள் மனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் நான் நானே உங்களுக்கு நாவன்மையும் ஞானத்தையும் கொடுப்பேன். உங்கள் எதிரில் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது. ஆனால் உங்கள் பெற்றோரும் சகோதர சகோதரிகளும் உறவினர்களும் நண்பர்களும் உங்களையே காட்டிக் கொடுப்பார்கள். உங்களுள் சிலரை கொல்லுவார்கள். என் பெயரின் பொருட்டு எல்லாரும் உங்களை வெறுப்பார்கள். இருப்பினும் உங்கள் தலைமுடி ஒன்று கூட விழவே விழாது. நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, கடந்த நவம்பர் மா நவம்பர் மாதம் ஐந்தாம் நாள் அன்று ஸ்பெயின் நாட்டிலே எதிர்பாராத விதமான ஒரு பெரும் நிகழ்வு நடைபெற்றது. ஒரு ஆண்டுக்கு வரக்கூடிய மழை முழுவதுமே ஒரு சில மணி நேரங்களில் கொட்டி தீர்த்தது. அதன் விளைவாக அந்த நாடே வெள்ளக்காடாக மாறியது. ஏறக்குறைய இருநூற்றி ஐம்பது மக்கள் உயிரை கொடு இறந்தார்கள். பலர் காணாமல் போய்விட்டார்கள். வண்டி எல்லாம் வண்டியில் மிதந்து போன பல வீடுகள் வீடுகள் எல்லாம் இடிக்கப்பட்டு விழுந்து விழுந்து விட்டன. இந்த மாதிரி பல பெரிய சேதங்கள் சேதாரங்கள் பல ஏற்பட்டன. அந்த மாதிரி நிகழ்வுகள் ஏற்பட்டன. அதே போல் சமீபத்தில் கூட மதுரையில் கூட கட கடந்த மாதத்தில் பெய்த பெருமழையினால் அது கூட அங்கேயும் பெரிய வெள்ளம் ஏற்பட்டு அங்கேயும் பல நிகழ்வுகள் பல கோர நிகழ்வுகளும் நடைபெற்று முடிந்தன. இந்த மாதிரி பலவிதமான நிகழ்வுகள் இயற்கை சீற்றங்களால் ஏற்படக்கூடிய பல நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டுதான் இருக்கின்றன. இந்த பேரழிவு இன்று வாசகத்தின் வழியாக இறைவன் இயேசு கிறிஸ்துவை இதைத்தான் குறிப்பிடுகின்றார், நற்செய்தியை முன்னிறுவிக்கின்றார். அவருடைய சீடர்களில் சிலர் எருசலேம் நகரை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஆலயத்தை பற்றி மிக நேர்த்தியாக அழகாக கற்களால் கட்டப்பட்டிருக்கிறது, அழகுபடுத்தியிருக்கிறது என்றெல்லாம் பேசிக் கொண்டிருந்தார்கள். கேட்டுக்கொண்டிருந்த இயேசு, பெருமையோடு பார்க்கிறீர்களா, இந்த ஒரு காலம் வரும்பொழுது இவை அனைத்துமே இல்லாமல் தரைமட்டமாகிவிடும். மேலும் நாட்டை எதிர்த்து நாடு, அரசும் அரசை எதிர்த்து அரசும் பெரும் நிலநடுக்கங்களும் பஞ்சமும் கொடிய கொள்ளை நோயும் ஏற்படும். ஆகவே எப்பொழுதுமே எதற்குமே தயாராக இருக்க வேண்டும் என்ற அந்த ஒரு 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 நிகழ்ச்சியை ஆண்டவர் குறிப்பிடுகின்றார். பலவிதமான அடையாளங்கள் தோன்றும் என்று முன்னறிவிக்கின்றார். இது முன்னோட்டம்தான் இன்று நாம் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய கட்டுக்கடங்காத மழையும் அழிவும் இவ்வாறு இயற்கை சீற்றங்கள் ஒருபுறம் நடைபெற்று கொண்டிருக்க, அதிகாரிகளும் உங்களை இழுத்துச் செல்வார்கள். ஆனால் அவர்கள் எங் உங்களுக்கு எந்த தீங்கும் ஏற்படாது. ஏனெனில் அவர்களுக்கு என்ன பேசும் என்பதை நான் அவர்களுக்கு ஆவியின் மூலமாக வெளிப்படுத்துவேன் என்று அவர்களுக்கு உண்மையை வெளிப்படுத்துகின்றார். உண்மையை ஆண்டவர் குறிப்பிடுகின்றார். அந்த ஞானத்தை கொடுப்பதாக அவர் சொல்லுகின்றார். ஆகவே நம்மை பொறுத்தளவிலே நம்முடைய உறவினர்களாலும் சரி, பெற்றோராலும் சரி, யாராக இருந்தாலும் எல்லோரும் கைவிட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இருப்பினும் எந்த தீங்கும் ஏற்படாதவாறு உங்களை நான் பார்த்துக்கொள்வேன் என்று இயேசு நமக்கு குறிப்பிடுகின்றார். ஆகவே பெரும் வியப்பாக இந்த நிகழ்வு இருந்தாலும் கூட இன்றைய காலகட்டத்தில் இயேசுவை கூறும் பொழுது இந்த தீர்ப்புக்கு எந்த விதமான பாரபட்சமும் இருக்காது. கடைசி தீர்ப்பு, பொது தீர்வின் பொழுது பல சகல வல்லமையோடும் இயேசு வருவார். வந்து தன்னை தன்னுடைய தீர்ப்பை வழங்கும் பொழுது நீதிக்குத்தான் முக்கியத்துவம் இருக்க ஒழிய வேறு எந்த விதமான சலுகைகளும் அந்த நேரத்தில் இருக்காது என்பதை வெளி அற்புதமாக அவர் குறிப்பிடுகின்றார். ஆகவே எந்த நிலையிலும் இயேசுவோடு நாம் இணைந்திருக்க வேண்டும் என்றால் இந்த தீர்ப்பு நாம் உள்ளாகி நம்மை நம்முடைய வாழ்க்கை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பலவிதமான துன்பங்கள் வரலாம், தெளிந்த மனப்பான்மையோடு இருக்க முடியவில்லை. ஆகவே இந்த மாதிரி சூழ்நிலையில் எந்த நிலையிலும் நாம் மாறுபட்டு விடாமல் நிம்மதியோடு நன் நிறைவோடு வாழ வேண்டும் என்பதை குறிப்பிடுகின்றார். ஒரு சிறிய ஒரு எடுத்துக்காட்டை சொல்வார்கள். ஒரு ஞானி மரத்தில் அமர்ந்திருந்த அந்த ஞானியை பார்த்து ஒருவன் கேட்கின்றான், ஐயா எனக்கு ரொம்ப கோபம் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது, இந்த கோபத்திலிருந்து விடுதலை பெற முடியவில்லை, என்ன செய்வது என்று தெரியாது நான் தவித்துக் கொண்டிருக்கின்றேன், உதவி செய்யுங்களா என்று என்று கேட்கும் பொழுது அவர் ஒரு குடுவையை கொடுத்து அருகில் இருக்கக்கூடிய குடத்தில் சென்று தண்ணீர் எடுத்து வா என்று சொல்கின்றார். சரி என்று அவன் சொல்கின்றான், செல்கின்றான். சென்று தண்ணீர் எடுத்து கொடுக்க போகின்றான். அங்கே பார்த்தால் குளம் கலங்கி இருந்தது. ஆகவே தெளிவு தெளிந்த நீரை தான் கொண்டு வர சொன்னார் என்று சொல்லி அவன் அமர்ந்திருந்தான், தண்ணீர் தெளியட்டும் என்று. ரொம்ப நேரமாக அமர்ந்திருந்து கடைசி தண்ணீர் தெளிந்த பிற்பாடு தெளிந்த நீரை அந்த குடுவையிலே கொண்டு வந்து அவரிடம் ஞானியிடம் கொடுக்கின்றான். அதை வாங்கி பார்த்தவர் ஏன் இவ்வளவு நேரம் என்று கேட் என்று கேட்கும் பொழுது அவன் சொல்வான், தண்ணீர் கலங்கி இருந்தது, அதனால் தெளிவுபடுத்த வேண்டும் என்று நான் காத்திருந்தேன் என்று அவன் பதில் சொன்னான். அப்பொழுதுதான் அவன் சொல்வார், இதுதான் உனக்கு கோபம் என்ற அந்த நிலை இருக்கிறது. கோபம், வெறுப்பு, வன்மை இவையெல்லாம் ஒரு மனிதனை தாக்கி கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் என்ன? அவனுடைய சுயநலம்தான், முன்புத்தி. இதிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் அமைதியை காக்க வேண்டும். அமைதியை காத்திருந்தான் என்றால்தான் எவ்வாறு நீ அந்த தண்ணீரிடம் தெளிய வேண்டும் என்று தெளிந்த நீருக்காக நீ காத்திருந்தாய், அதுபோல நீ உன்னுடைய கோபத்தை தணிக்க வேண்டும் என்றால் நீ அமைதியாக ஒரு இடத்தில் அமர்ந்து உன்னுடைய நிலைமை நீ உணர வேண்டும், பார்க்க வேண்டும் சொல்லியிருந்தார். ஆகவே அந்த மனிதர் கொடுத்த அந்த அறிவுரையின்படி எந்த நிலையிலும் நமக்கு வரக்கூடிய கோபங்கள், தாபங்கள், வெறுப்பு உணர்வுகள் இவையெல்லாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது இவையிலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால் நாம் சற்று அமர்ந்து சிந்தித்து பார்த்து நாம் ஒரு முடிவெடுத்தோம் என்றால் நிச்சயமாக நாம் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஒரு அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும் என்ற அந்த நிலைமையை நாம் மாற்றிருக்க மாற்ற வேண்டும். எப்பொழுது பார்த்தாலும் அவன் எப்படி, இவன் எப்படி, அவள் எப்படி என்று நான் அடுத்தவரோடு நம்மை ஒப்பிட்டு பார்த்து நம்மை தாழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது அந்த தாழ்வு மனப்பான்மையை நம்மை அழித்துவிடும். ஆகவே இந்த நிலையிலிருந்து நாம் மாறுபட வேண்டும் என்றால் எந்த நிலையிலும் துவக்கத்தில் குறிப்பிட்டது போல அந்த செல்வந்தர் எப்படி தான் பேட்டியில் குறிப்பிட்டது போல தேவை உணர்ந்து உதவ வேண்டும் என்ற அந்த எண்ணத்தில் மனத்தில் வைத்திருந்தது போல பேரழிவு ஏற்பட்டாலும் கூட அந்த அழிவிலிருந்து நம்மை காக்க வேண்டும் என்ற அந்த பரந்த மனப்பான்மையில் வாழ்ந்தோம் என்றால் நிச்சயமாக எந்த நிலையிலும் நாம் இறையோடு ஒன்றித்து வாழ முடியும் என்பதுதான் இன்று நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான செய்தி. ஆகவே இயேசுனுடைய வருகை ஒன்று இருக்கின்றது. அந்த வருகை எப்பொழுது வரும், எப்படி வரும் என்பது நமக்கு தெரியாது. ஆகவே எந்த நிலையிலும் நாம் என்றுமே இயேசுவுக்காக அந்த வருகைக்காக நாம் காத்திருக்க வேண்டும். அதற்கு இப்பொழுதுதான், எப்பொழுதும் வருவார் அப்பொழுது பார்த்துக்கொள்ளலாம் என்பதை விட நான் இப்பொழுதே இருந்து நாம் தம்மை தயார் செய்தோம் என்றால் நாம் எப்பொழுதுமே நாம் பாதுகாப்பாக நாம் அவருடைய வரவேற்கக்கூடிய மனிதர்களாக நாம் வாழ முடியும், வாழ வேண்டும். ஆகவே நம்மை நாம் பரிசோதித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையை இறைவனத்தில் அர்ப்பணித்து, ஆண்டவர் நீர்தான் எல்லாம், உம்மால் என்று எதுவுமே செய்ய முடியாது, நீர் எங்களுக்கு துணையாக இருந்து எந்த நிலையிலும் எங்களை கைவிட்டு விடாமல் எங்களை வாழ வைக்க வேண்டும் என்று நம்மை முழுமையாக இந்த பலிவிழாக அர்ப்பணித்து அவருடைய அன்பையும் ஆசிரியும் நாடுவோம். ஆமென்.